தமயந்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமயந்தி வந்து எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக ஹாலில் வந்து ஒரு பவுல் மாதிரி இருக்குது. அந்த பவுல்லேருந்து ஒவ்வொரு ஜோடிங்களாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க சீட்டு. அந்த சீட்டில் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணுங்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும் வந்து சீட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நலன் மட்டும் எடுக்காமல் சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாமா நீங்கள் தான் அடுத்தது எடுக்கணும்னு வருண் வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் ஆசைப்படுறாங்க. நானா? சேச்சா எனக்கெல்லாம் என்ன தெரியும் மாமா, இது மாதிரி சொல்கிறவங்க தான் சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது நம்ம வீடு தானே, நீங்கள் பண்ணால் நாங்கள்லாம் ஹாப்பியாக இருப்போம்ல. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து அபிராமி அம்மா எல்லாரும் கேட்டனால சரி சரி நான் பண்ணுறேன் பண்ணுறேன், ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்னா யாரும் சிரிச்சிடாதீங்க மாப்பிள்ள, பரவாயில்ல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது படிக்கிறாங்க. கவிதை வந்து மனைவிக்காக எழுதணும். அப்போனா சரி தமயந்தி நீயும் என் கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாதான் என்னால் வந்து சுலபமாக வந்து இது மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலன். ஓகே என்ன பண்ணணுன்னே கவிதை மாதிரி சொல்ல சொல்ல அப்படியே வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பாட்டோட வரியை அப்படியே எழுதிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஓகே இப்போ பாட்டு பாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சூப்பரான சாங் வந்து குகைக்குள்ளே பாடுவாங்களே அந்த பாட்டை வந்து இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நலனும் தமயந்தியும். அதுக்கேற்ற மாதிரி சீட்டு மேலே ஏறி பாடுறாப்புல, பெஞ்ச் மேலே ஏறி பாடுறாப்புல, செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் தமயந்தியும் நலனும் ரொம்ப ஒத்துமையாக இருக்கிற மாதிரி அப்படியே அவங்கள பிடிச்சி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் நலன் வந்து தமயந்தியை அப்படியே வந்து கையில் வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்கிட்டு அப்படியே வந்து சுற்றுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சேர்ல ஏறுறாங்க, திருப்பி பெஞ்ச் மேலே ஏறுறாங்க. மாப்பிள்ளை பார்த்து பார்த்து உற்சாகமாயிட்டீங்க போல இருக்கே. ஒரு பக்கம் ஆராதனாவும் மாதவியும் சேர்ந்து ஏதோ ஜூஸில் ஒரு பொருளை வந்து கலந்து நலனுக்கு வந்து கொடுத்துடணும். கொடுத்தா அவங்க மயக்கமாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த செயினில் இருக்கிற லாக்கெட்டு உண்மையிலேயே தமயந்தி தான் அந்த செயினில் இருக்காளா என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆராதனாவும் மாதவியும். அதே மாதிரி அந்த ஜூஸில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுற ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே தூக்கிக்கிட்டே வந்து டான்ஸ் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமயந்தியும் நலனும். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாப்பிள்ளை போதும் போதும்னோன்னா ஓ இதெல்லாம் கனவு இல்லையா, நாங்கள் கனவுனே நினச்சிட்டோங்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க. இது மாதிரிலாம் பார்க்கறதுக்கு கண்குள்ளா காட்சியாக இருக்கேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை பிச்சு உதறிட்டீங்க, நீங்கள் இந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. தமயந்தியை தூக்கி சுற்றுனது இதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப மாதவியும் ஆராதனாவும் எங்கே, ஆமாம் நம்மளாம் வந்து ஹாப்பியாக நிம்மதியாக இருக்கிறப்ப அவங்களாம் இங்கே வந்துடுவாங்களா, பை சான்ஸே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லி ஜூஸில் வந்து அந்த ஒரு பொருளை வந்து கலந்து கொடுத்துட்றாங்க. எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்களே எடுத்துக்கிறாங்க. நலனுக்கு மட்டும் மாதவியே வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அந்த ஜூஸை அப்படியே குடிச்சு முடிச்சிடுறாங்க. குடிச்சு முடிச்சோன்னே அந்த ஜூஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அவருக்கு வந்து தடுமாற்றமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு நீங்களே பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா எப்படி? சரி நான் வந்து விஷயத்தை வந்து சொல்கிறேன், அது சங்கடமாக இருந்தால் மன்னிச்சிருங்க, நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து கேசவன் தாத்தாவும் அதுக்கப்புறமேட்டுக்கு நாயகி பாட்டியும் தான். அவங்க ரெண்டு பேரும் என்ன ரொம்ப வந்து அன்பா பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. இந்த குடும்பத்தை வந்து இத்தனை வருஷம் நான் நல்லபடியாக வந்து வழி நடத்தியிருக்கேன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சி வருஷங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ளே ஓடிடும். அதனால எல்லா ஜோடிங்களுக்கும் நான் சொல்கிறேன், மன்னிப்பு கேட்கணுன்னா அவசியம் கேட்டுருங்க. காலம் நமக்காக வெயிட் பண்ணாது, அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ தான் வருஷம் ஆரம்பித்த மாதிரி இருக்கும், திரும்பி பார்த்தா இருபது வருஷம் முப்பது வருஷம் சட்டுன்னு வந்து ஓடிடும். அதனால ஈகோ கோவம் இது எல்லாம் தள்ளி வச்சிருங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பார்வதி வந்து அன்பா பாசமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அன்னபூரணி எங்களை விட்டு போனதுக்கப்புறம் இன்னமும் என் குடும்பம் பொறுப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு. தமயந்திக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு அம்மாவாக இருந்தேன், அதுக்கப்புறம் ஏன் பொண்ணாவே மாறிட்டா தமயந்தி. அவ்வளோ அன்பா பாசமாக இருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதுதான் என்னோட இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வரலாறு. என் பொண்ணை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அதனால் மாப்பிள்ளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி சபையில் வச்சு எல்லாரும் முன்னாடியும் கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி. அப்போன்னு பார்த்து ஓகே பார்த்துக்கிட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தடுமாற்றத்தோட தலையெல்லாம் சுற்றிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே வந்து இருக்காப்புல. ஏன் மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவன் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டுருவான். அதுக்கப்புறம் அந்த செயினை தூக்கிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ரூமுக்கு வந்து போகிறாங்க, ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு பெட்டில் வந்து அப்படியே வந்து விழுந்துட்டாங்க. அப்படியே முணங்கிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு டோட்டலாக வந்து ஆஃப் ஆகிட்டாங்க. நல்லா தூங்கிட்டாங்க அந்த இடத்துல. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி மாதவியும் ஆராதனாவும் அவங்க ரூம் பக்கம் போயிட்டு ஆராதனா வந்து கழுத்தை கொஞ்சம் தூக்கி செயினை வந்து எடுத்துட்டாங்க. செயினை இருக்க லாக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அம்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் தமயந்தி தாம்மா இது. ஓ அப்படியா, ஏண்டா நாங்களாம் இருக்கிறப்பயே தமயந்தி நீ எல்லாம் பார்த்துருவியாடா, பார்க்க தான் நாங்களாம் விட்டுருவோமான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. மூச்சு விட்டுறாத இதை பற்றி வெளியில். அம்மா நான் ஆராதனாம்மா, என்னோட பிளானு ஸ்கெட்செல்லாம் வேறு லெவலில் இருக்கும், எப்போதுமே மாசாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். என்னது இவ்வளோ நேரம் ஆகியும் ஆராதனாவையும் ஒரு பக்கம் மாதவியும் காணோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது குடித்த டம்ளர்லாம் உள்ளே இருக்க வைக்க போனோம், இது பெரிய தப்பா, அவ்வளோ நல்லவங்களாம் நீங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நாயகி பாட்டி வந்து செம்மையாக அந்த அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு குடும்பமே தலைகீழ ஆக போகுதுங்கிற மாதிரி சொல்லி வாய் வைக்கல. அதுக்குள்ளே வந்து அருணையும் பிரீத்தியும் இன்னொன்று ட்ரெண்டான சாங்குக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆட சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி வந்து ரெண்டு பேரும் சூப்பராக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது யார் கண் வச்சான்னு தெரில, போலீஸ் வந்து வந்துட்டாங்க. போலீஸ் வந்து பேசுகிறாங்க. வருண் யார், ஏன் சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வருணை நாங்கள் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். அவன் இது மாதிரி தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பயன்படுத்தியிருக்காப்புல, நிறையா வந்து விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க தமயந்தி. என்ன சார் பொய் கேஸ் போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டான், இவன் மேலே உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குல்ல, அப்படி இருக்க சூழ்நிலை எதுக்காக வந்து இவனை கூட்டிகிட்டு போக பார்க்குறீங்க? லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வாங்க, இவனை கையில் வந்து விலங்கு போடுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல விலங்கு போடுறாங்க. நீங்கள் செய்கிறது நியாயமே இல்லை, எது அடிப்படையில் இது மாதிரி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தமயந்தி கூட்டிகிட்டு போக பார்க்குறீங்கன்னு. இருப்பினும் அந்த சைட்லேருந்து ரெஸ்பான்ஸே இல்லை. ஒட்டுமொத்த குடும்பம் இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்தாங்க. யார் கண்டுபிடிச்சதுன்னு தெரில. வருண் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இதை வந்து ஆராதனாவும் மாதவியும் எப்போதும் போல் தூரத்துலேருந்து நின்று ரசித்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல.